ஈஸ்வரா, நாம் 12 வருட காலம்
என்னையா?
காலம்
நானும் பாரதவன் செய்ததால நான் கேட்ட வரமதைத்தான் ஏ கிருபையுடன் தரவேன் என்று அரக்கனவன் கேட்டபோது ஏ நந்தி தேவன் ஏதே சொல்வார்?
நாளே எல்லாம் வேணும் கேட்டபோது ஏது சொல்வார்?
ஏ வாடா வாடா வல்லரக்கா, கடவுளும் நானும் இல்லை,
வல்லரக்கா நானும் இல்லை,
கடவுளோட வாகனண்டா ஈசனும் நானும் இல்லை, அந்த ஈசனோட வாகனண்டா ஐயா பகவானோ நானும் இல்லை, அரக்கா பகவானோ நானும் அந்த பகவானோட வாகன
வாகனம்தான் நானும் இல்லை, வாகனண்டா இல்லை நானும் இல்லை, வாகனண்டா
பகவானோ நானும் இல்லை,
அப்படியே
பகவானோ நானும் இல்லை.
நானும் இல்லை, பகவானோட வாகனண்டா.
போட் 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 போட்
என்று நந்தி தேவன் சொன்ன போது ஏ அசுரனான வல்லரக்க
சொன்னபோது வல்லரக்கன்
ஏ நந்தி போல வந்தவன என் நல்லவத்தை கலைத்ததென்ன?
வந்தவனே கலைத்ததென்ன?
ஏ மாடு போல வந்தவ என் மகதவத்தை கலைத்த ஏ கால போல வந்தவன என் கடுந்தவத்தை
வந்தவனே கலைத்ததென்ன? வந்தவனே கலைத்ததென்ன?
நான் கடவுளையும் காண்பதப்போ ஐய கடிய வாரம் வாங்குவதப்போ நான் ஈசனைத்தான் பார்ப்பதப்போ நானும் ஈசனைத்தான் பார்ப்ப எந்த வரம் அதுதான் வாங்குவது.
போ போ எப்போ பாப்பதெப்போ போ
ஏதனைதான் பார்வதவோ பார்வதவோ
போட் போட்.
வரமத வாங்குவதவோ. ஏ
கடவுளை காண்பதப்போ கடிய கொடிய வரங்கள் எல்லாம் வாங்குவதப்போ.
வாங்குவது எப்போ?
ஏ நந்தி, இப்படி வந்து உன் தொந்தியை காட்டிக்கிட்டு நிக்கிய,
ஏ நந்தி, வத்த முடியலையம்மா, வத்த மாட்டேங்க, வத்த மாட்டேங்க.
வத்த மாட்டக்கா? ஏன் வத்த மாட்டேக்கு?
எவ்வளவோ முயற்சி பண்ணுத, தொந்தி மட்டும் வத்தவே மாட்டேங்க.
சரி, தொந்தி மட்டும் வத்த மாட்டேக்கு.
எங்க அப்பாவுக்கு தொந்தி தான் அழகு, விநாயகருக்கும் தொந்தி தான் அழகு, எங்க அப்பாவுக்கு தொந்தி தான் அழகு.
அப்படியா? அது பிள்ளையாருக்கு தொந்தி தான் அழகு. என் அவளே சொல்லிட்டு அப்புறம் என்ன, நான் குறைக்க மாட்டேன்.
ஆமா,
குறைக்காத, இன்னும் கொஞ்சம் தொந்தியை வத்து வத்து இன்னும் கொஞ்சம் தொந்தியை ஊத வச்சுக்கோனே.
அதுதான் கேட்டேன்,
நாங்க வந்து ஜிம் போய் கரைச்சிருவோம்.
கரைச்சிருவோம், தேவைன்னா வச்சுக்கிடுவோம்.
ஆமா ஆமா.
அதான் கேட்டேன்.
அதனாலே நந்தி போல வந்தவனே நல்லவங்களை கலைத்து விட்டாயே.
ஆ ஆமையா.
கடவுளை காண்பதப்பம் கடிய கொடிய வரம் வாங்குவதப்பம் அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம்.
எப்ப எப்ப சுவாமி? ஆமா
பச்சிளம் குளிகை இருக்குகிறது, கடவாயிலும் இடவாயிலும் போட்டு ஒதுக்க சொல் என்று சொல்ல உடனே படக்குன்னு வாங்கினா வெடுக்குன்னு வாயில போட்டா ரெண்டு ரெக்கை வந்து முளைத்தது.
இருக்கின்றது. ஆ சொல்ல வாயில போட்டான். ஏ அப்பா. ஆமா.
ரெண்டு ரெக்கை வந்து முளைத்த உடனே பிறகு என்னதுன்னு
ஏ அப்பா முளைத்த உடனே அதான் கேட்டேன் பிறகு இத புல்லட்டு புல்லட்டு.
வண்டி வண்டி
ஆமா
யமகா.
எமகான
புல்லட்டா? என்ன வண்டி?
பைலட்ல புல்லட்டு
யமகா யமகா
புல்லட்டா?
புல்லட்டு.
ரொம்ப பெரிய டாரஸ் போட மாதிரி இருக்கு.
பெரிய டாரஸ் மாதிரின.
டாரஸ்ல கூட இப்படி சத்தம் வராது.
அதனாலே அதாவது வெடுக்குன்னு வாங்கினா படக்குன்னு வாயில போட்டா ரெண்டு ரெக்கை முளைத்தது.
சரி, முளைத்தது.
ஆகாயம் பூக்கி முக்கியமாக ஆதி கைலாசம் பறந்து வருகிறார்.
பறந்து வருகின்றார்.
கைலாசம் வருகிற பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை கண்டு அப்படி முக்காலும் சுற்றி முடிவணங்கி நமஸ்காரங்களை செய்து 12 வருட காலம் பாரத்தவம் செய்ததுனால கெட்ட கேட்ட வரமதைத்தா ஏ
வருகின்ற போது ஆமா சுவாமி, ஆமா ஆமா சுவாமி.
வரமதைத்தான்
ஆண்டவன பகவான் நான் கேட்ட கேட்ட வரமதைத்தா எனக்கு கிருபையுடன் தரவேவே.
ஆனே வரமதைத்தான் வேணும்
ஏ வாமகனே வல்லரக்கா ஏ வந்த மறு பக்கத்தில உனக்கு என்ன வரம் உனக்கு
வரக்கா ஒரே மகள் வேணும்
நீ இந்த நேரம் கேளுதாய் என்று ஆண்டவனும் சொன்னப்போ இந்த அசுரனான வல்லர
வேறே போது வல்லாரக்கே வானே பிரியவாரம்
ஆண்டவ பகவான் எனக்கு கடுகுலையும் சிறிய வரும் ஆதி கடவுளை கொடுக்கவே எனக்கு சீரகத்தில் சிறிய ஆதி சிவனாரே எனக்கு எனக்கு பாகலையும் பாதி வரும் ஆதி பகவானே எனக்கு என்ற ஆண்டவனரிடமதில அசுர அரக்கனவன் கேட்டபோது ஏ ஆண்டவன் தான் சிவபெருமாள் ஏ வாடா அப்பா வல்லரக்கா எனக்கு கடுகுலையும் சிறியவர்
வேணும் சிறியவாரம் எனக்கு வேணும் எனக்கு வேணும் இடமதில கேட்டபோது சிவபெருமா வல்லரக்கா வியாபாரம்
கடவுளுக்கு தெரியா ஏ சீரகத்தில் சிறிய இந்த சிவனாருக்கு தெரியா
யாமே சிறியவாரம் தெரியாமே
சீரகத்தில் சிறியவரன் சிவனாருக்கு தெரியுமா?
ஆ தெரியாதல்ல.
தெரியாது.
ஆமா அல்லவா?
சீரகத்தில் சிறிய வரம் சிவனாருக்கு தெரியாது.
ஆமா சுவாமி.
உனக்கு என்ன வர வேணும்?
ஆமா, என்ன வர வேணும்ப்பா?
இந்த நேரம் சொல்லி கேளு தருகிறேன்.
தருகின்றேன் என்ற.
பரமேஸ்வரா, நான் கேட்கக்கூடிய வரத்தை உங்கள் இடத்திலே சொல்ல வேணுமேயானா?
என்னையா? ஆமா சுவாமி.
உங்க பக்கத்துல யார் யார் இருக்கா?
ஆதிபராசக்தியின்
அண்ணே இறையுது. உங்க பக்கத்துல யார் இருக்கா?
மனைவி பார்வதி இருக்கின்ற
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி,
பிரம்மாண்ட நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதரட்சகி ஆயிரம் கண்ணுடைய என் சக்தி உமா பார்வதி இருக்கிறாள் அல்லவா?
ஆயிரம் அன்னுடைய இருக்கின்றாள் அல்லவா
அவள் மீது எனக்கு சத்தியம் செய்தர வேணும் என்று சொல்ல அப்படியே ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
என்று சொல்ல. ஆமா,
இவனோ மானிட பிறவி, மண்ணை கேட்பான், மனையை கேட்பான், பொண்ணை கேட்பான், பொருளை கேட்பான்.
மனுஷன் தானே, மனைய கேட்பான், பொருளை கேட்பான், கொஞ்சாதி நாளை கேட்பான்.
போனா போகுதுன்னு அடேங்க அப்பா, அதாவது ஒன்றை கட்டிக்கிட்டே உழைச்சி போட முடியாம இப்படி ராவும் பகலும் உறக்கம் இல்லாம ஊரு ஊரா அலைதிய.
என்ன? ஆமா,
இதுல உங்களுக்கு 74 பொண்டாட்டி கேட்கா.
ஏம்மா நாங்க கேட்கலாமா? அவன் கேட்டிருக்கான், அவன் கேட்டிருக்கான்.
எவன் கேட்டா
கட்டக்காடு கேட்க.
அடியா? அதனாலே இந்த கேட்பான், வேற என்னத்தை இவனால கேட்க முடியும்?
ஆமா, மானிட பிறவி என்ன கேட்ட போற?
அடே அரக்கா, நீ கேட்ட வரம் தானே வேணும், அதான் இந்தா உனக்கு சத்தியம் பண்ணி தாரேன்.
என்ன? ஆமையா, சரி.
ஏ என்ன ஆன ஒன்னா ஏ உமையவள் மீது தன்னா ஐயா வேலை மீது சத்தியம்மா உனக்கு வேண்டிய வரமுந்தார்.
நாளே நாளே தியமா மேதாரே
ஏ கணபதி மேல
தியமா
உனக்கு கண்டிப்பாக வரமுந்தார்.
தாரே
பச்சை தண்ணி கைவார் என்ன பகவானானை சொல்லுவார்.
அரே போரே
ஏ காரம்பசு பால் கறந்து என்னை காரம்பசு பால் கறந்து பகவானையிட்டு கொடுப்பார்.
கோயே ஆள் கறந்தே பாரே.
ஆரம்பது
ஆணையிட்டு போட் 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 போட். ஏ அரக்கா, சத்தியம் தானடா கேட்ட, இந்த பிடி வாங்கிக்கோ.
என்ன என்னய்யா? ஆமையா, சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னான உன்னான உமையவள் மீது தன்னான வேலன் மீது சத்தியமாக வேண்டிய வரந்தாரேண்டா, கணபதி மேல ஆணையாக கண்டிப்பா உனக்கு வரந்தாரேன் என்று பச்சை தண்ணி கைவார்த்து பகவான் ஆணையிட்டு கொடுத்தார்.
ஆமா, தன்னானை சத்தியமாக. ஆமாப்பா, சரி. வரந்தார கொடுத்தார்.
காராம்பசிவின் பாலை கறந்து சத்தியம் செய்து கொடுத்த போது இந்த அசுர அரக்க குனிஞ்சு வளைஞ்சு பணிஞ்சு நின்ன அரக்க சத்தியத்தை வாங்கினா நெஞ்ச நிமித்து நிற்கான்.
கொடுத்த போது ஆமா சுவாமி, அரக்க தேச நிமிந்துட்டான். நெஞ்ச நிமிந்து நிற்கான் பாவி.
ஆண்டவா, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்னய்யா என்ன வர வேண்டும்?
ஈசா இறைவா, என்னை படைக்கும் போது இரு கரங்கள் படைத்தீரல்லவா?
இறைவா, இரு கரங்கள் படைத்தீர் அல்லவா?
வலது திரு கரமதிலே வாய்த்திருக்க 5 விரலு.
எனக்கு 5 விரல் வாய்த்திருக்கு.
இந்த 5 விரலுக்கும் நான் எந்த திசையை நோக்கி நீட்டினாலும் எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய அக்கினியாகப்பட்ட தூண்டுவா முனிவரை எனக்கு வேணும்.
ஆமையா. நீட்டினாலும் சரி சரி. ஆமா, தூண்டுவா முனிவர் எனக்கு வேண்டும்.
பரமேஸ்வரா, எரிக்கும் வரம் எனக்கு வேணும் என்று சொல்ல.
என்னய்யா?
அட பாவி சண்டாளா, வாழ வரங்கேளுடா, நான் உனக்கு தாரேன்.
சொல்ல. ஏ பாவி, கொடுக்கின்ற.
சாவதுக்கு வரங்கேட்டா என்னால் கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாதல்லவா?
ஒரு பொழுதும் கொடுக்க முடியாது.
ஆமையா.
வாழ வரங்கேழு தருகிறேன், மாள வரங்கேட்டையானா யாரக்கா என்னால உனக்கு கொடுக்க முடியாது.
ஆமா சுவாமி, கொடுக்க முடியாதப்பா.
அதனாலே வல்லரக்கா, நீயோ எந்த வரம் கேட்டா,
அரக்கா.
ஆலும் கேட்டாலும் கேட்காதே.
எந்த வரம் கேட்டா, இந்த வரம் கேளா, நாடுதாரே நகரந்தா, நாடுதாரே ஏ நாட்டையாள புள்ளதா
தாரேன் நகரம் தாரேன் நகரம் தாரேன் நாடு தாரேன் நகரம் தாரேன்
நாடுதாரே நகரதாரே நாடுதாரே நகரதாரே நாட்டையாள பிள்ளைதாரே.
போட் போட் போட்
அடே சொத்து தாரேன் ஜோகமந்தா சொத்தாள புள்ளதா, எந்த வரம் கேட்டா இந்த வரம் கேள, இந்த வரம் உனக்கு தந்தேனே.
தாரேன் தாரேன் யாலும் கேளாதே.
ஆனா தன்னை மறந்து லேசா தலையை சொரிஞ்சன்னு வச்சுக்கோ, அந்த வரம் உன்னையும் எரிக்கும், உன்னை சேர்ந்தவர்களையும் எரிக்கும்.
ஆமா, நீ தலையை சொரிஞ்சன்னு வச்சுக்கோ, உன்னை எரிக்கும், அவன் கூட்டாளியும் சேர்ந்து எரிக்குமடா.
அதனாலே எந்த வரம் கேட்டாலும் அரக்கா இந்த வரம் கேளாத என்று ஆண்டவன் பகவான் சொன்னபோது கேட்ட வரம் எனக்கு வேணும் என்று சொல்ல, இவனும் வம்பு பிடிச்சவனா இருக்கான்.
ஆமா சுவாமி. கேளாதடா கேளாதடா. ஆமா என்று சொல்ல இருக்கான இருக்கான.
வம்பனை நாம என்ன செய்யணும்? வளர்த்து தான் அறுக்கணும்.
ஆமா, வம்பனை வளர்த்து அறுக்கணும்.
அதாவது சமத்தனை
சாமத்துல போடணும்.
வீமனை விடிய காலம் வெட்டணுமா?
விடைக்கால வெட்டணும். ஆமா, சிவனுக்கு வெட்டுவோம் பாத்தீங்களா?
சிவனுக்கு செங்கடாய் தாண்டா, செங்கடாய் தாமியா கொடுப்பாங்க.
நான் ஒண்ணுமே சொல்லலையா. செங்கடா போடுறேன்னு சொல்லும் போது அவரு என்ன என்ன அப்படிங்காரு, அவர் அவர் அப்படிங்காரு.
சிவனுக்கு செங்கடாயத்தான் கொடுப்பாங்க.
ஆமா, அதிகாலையில கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அவரை கொடுக்கணும்.
வரவே அதனால வீமனை விடிய காலம், சமத்தனை சாமம் போல,
விடிய காலம் சாமம் போல. ஆமா, வம்பனை வளர்த்துதான் இருக்கணும்.
வம்பனை வளர்த்து தான் இருக்கணும் என்றே அரக்கா, நீ கேட்ட வரம் தானே வேணும், இந்த பிடி வாங்கிக்கோ.
என்னய்யா? ஆமா, வாங்கிக்கப்பா.
தந்தேன் உனக்கு வரம் தந்தேன் தந்தேன், கேட்ட வரம் உன் கையில, நீ கேட்ட வரம் உன் கையில.
தந்தே நாடா நாடா இல்ல தந்தே நாடா கையில தந்தே நாடா
தந்தேன் உனக்கு வரா தந்தேனடா தந்தேனடா கேட்ட வர உங்க கையில
இல்ல நடா
கேட்ட வரம் உன்னைய கொடுத்தனடோ.
ஆட கொடுத்தேன் கொடுத்தேனடா, நீ கேட்ட வரம் உங்கையில நான் கொடுத்த வரத்தினோட மகுமை கோவளைய தாண்டிடுவாய்.
வல்லரக்கா தந்தேனடா மகிமையாலே வல்லரக்கா
நான் கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமை, நான் கொடுத்த வர நிச்சயம்மா உன்னை நான் தந்த வரத்தினோட மகு இந்த தாரணி ஆண்டிடுவா வல்.
மடுமை செய்தால் ஜெயமா உன்னை கொல்லும் மகிமையாலே
நான் தந்த வரத்துக்கு நீ
வல்லரக்கா கொடுமை செய்தால் செய்தால் ஜெயம்மா உன்னை கொல்லும் நிச்சயமா உன்னை கொல்லும்.
தவறு செய்த தந்த வரம் நிச்சயம்மா அரக்க தந்த வர நிச்சயம்மா
அந்த வாரத்துக்கு நீ தவறு செய்தா தவறு செய்தா தந்த வர நிச்சயமா உன்னை கொல்லும்.
தவறு செய்தால் உன்னை கொல்லும்.
அரக்க தந்த வரம் நிச்சயம்மா.
உன்னை கொல்லும்.